Hello students, welcome to KalaQ Academy. ஏற்கனவே போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் T N P S C தேர்வுக்கு என்னென்ன புக்கு படிக்கணும் வீடியோ போட்டாச்சு. ரெண்டாவது கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னென்ன சோர்சஸ் வீடியோ போட்டாச்சு. அந்த வீடியோ கடைசியில் என்ன சொல்லியிருப்பேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லா டாப்பிக்கும் ஃபாலோ பண்ணணும், அது ரொம்ப மஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ தான். ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குரூப் டூ எக்ஸாமில் இப்படி ஒரு கேள்வி இருந்துச்சு, இந்த root seven root seven root seven இதோட பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. இது வந்து அந்த ஆண்டு ஆர்ஆர்பி எஸ்எஸ்சியில் கேட்ட ஒரு கேள்வி. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மற்ற தேர்வுகளில் கேட்குறது T N P S C யில் ரிஃப்ளெக்ட் ஆக தானே செய்யுது. அப்போ இது மேக்ஸ் மட்டும் கிடையாதுல்ல, U P S C two thousand seventeen question paper T N P S C எக்ஸாமில் வருது, சிக்ஸ்டீன் கொஸ்டின் பேப்பர் T N P S C எக்ஸாமில் வருது. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் அப்படியே T N P S C யில் ரிஃப்ளெக்ட். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் குரூப் டூ தேர்வு எழுதியிருப்பீங்க, ராயலசீமா திருப்பதி, நாசிக் மால்வா, இந்த மாதிரி கேள்வி, இந்த ஒரு கேள்வி கேட்டதுனால இது அப்படியே யூபிஎஸ்சி கொஸ்டின்ஸ் தான். ஸோ அப்போ அந்த கேள்விகள் அப்படியே நமக்கு T N P S C யில் வருது அப்படிங்கிறப்ப நம்ம எல்லா முந்தைய ஆண்டு வினாத்தாளையும் பார்க்கணும். அதை எப்படி பார்க்கறது, எதுக்கெல்லாம் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்கும், எதுக்கெல்லாம் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்காது, இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். U P S C, T N P S C, S S C, R R B, U G C question paper எப்படி டவுன்லோட் செய்வது, எப்படி குறிப்பெடுப்பது. இதில் இன்னொன்று சொல்கிறேன், நான் வந்து ஒரு previous year question paper data எடுக்கிறேன்னா அதை எப்படி எடுத்திருப்பேன் அப்படிங்கிறதையும் ஒரு ரெண்டு மூணு ஸ்லைடு அட்டாச் பண்ணிருக்கேன். ஒரு கொஸ்டின் பார்க்குறோமா, அதை எப்படி எடுத்திருப்பேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகே, நம்ம KalaQ Academy G S batch unit eight, unit nine, history, I N M, social issues. இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. பட் ஆஃபரில் இப்போ நம்ம எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம், ஒன் எயிட் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். ஜிஎஸ் பேட்ச் வந்து ஒன் ட்ரிபிள் த்ரீ கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடைமுறையில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரிஜினல் ப்ரைஸஸில் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்ம KalaQ Academy official app play ஸ்டோரில் இருக்குது, தாராளமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக டைப் பண்ணிங்கன்னா வரும். தென் இது நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர், இது மெயில் ஐடி, இது டெலிகிராம் ஐடி. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு T N P S C previous year question paper, சரியா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா T N P S C அப்படின்னு டைப் பண்ணுங்கள். T N P S C dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. ஒரு நிமிஷம், T N P S C dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போங்க. வெப்சைட்டுக்குள்ளே போனோடனே இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கா, இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற பேஜ் இருக்கா, இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணுங்க. இருக்கு இல்லையா ரெக்ரூட்மெண்ட். இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே இந்த archives examinations before two thousand twenty five இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீஸ் அப்படின்னு கடைசியாக இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் பேப்பர் வேணுமா, objective type without tentative answer keys வேணுமா, objective type with tentative answer keys வேணுமா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வேணுமா அப்படின்னு கேளுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வித் டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ் தான் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர் இதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் கிளிக் பண்ணோடனே அடுத்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும்.
ஓகே, இதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் வரும். நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். So first T N P S C question paper download பண்ணோம். அதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் என்ன? இப்போ ஒரு கொஸ்டினுக்கு நோட்ஸ் எப்படி எடுக்கிறது? இது வந்து என்னுடைய பழைய டேட்டாஸ், பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் செஷனோட ஒரு சில நோட்ஸ். இதை கேள்வி என்னன்னு பாருங்க. புவிசார் குறியீடு சட்டம், சாரி புவிசார் குறியீடு சட்டம் மூலம் தமிழகத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட முதல் பொருள் இது. ஆன்சர் என்ன அப்படின்னா சேலம் சுங்குடி சேலை. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா இதோட நிப்பாட்டிடுவாங்க. இது பார்த்துட்டு இந்த கொஸ்டினை இப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா அப்படி பண்ணக்கூடாது அப்படிம்பேன். ஏன் அப்படின்னா முதல்ல இது என்ன கொடுத்துருக்கான், புவிசார் குறியீடு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த புவிசார் குறியீடு எதன் அடிப்படையில் இயங்கப்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. Geographical Indication of Goods Act nineteen ninety nine. இது எப்போ நடைமுறைக்கு வந்தது? பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணு. இப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்கு. அதன்படி இந்த புவிசார் குறியீடுகள் இயங்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டோட முதல் பொருள் கொடுத்துட்டாங்க. அப்போ அடுத்து இந்தியாவோட முதல் பொருள் கேட்கலாம்ல, அப்போ நம்ம அதையும் பார்க்கணும். சரிங்களா? ஸோ அடுத்த ஸ்லைடில் என்ன எழுதி கொடுத்துருப்பேன், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் பொருள் ரெண்டாவது பொருள் ரெண்டுமே டார்ஜிலிங் டீ தான். தமிழ்நாட்டில் முதல் பொருள் சேலம் ஃபேப்ரிக், ரெண்டாவது பொருள் காஞ்சிபுரம் சில்க் சாரி, மூணாவது பவானி ஜமக்காலம். அப்போ நான் இந்த இந்த கொஸ்டின் நடத்தின தேதி வந்து ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் எத்தனை பொருள் புவிசார் குறியீடு பெற்றிருக்கு? நாற்பத்தி மூணு. ஒரு கேள்விக்கு நீங்கள் தான் ப்ராடராக திங்க் பண்ணணும். திங்க் பண்ணி ஓகே இதெல்லாம் அடுத்த கேள்வியில் கேட்பாங்க, இது ரிலேட்டடான விஷயங்கள்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை கொஸ்டின்ஸை இதை ஷார்ட்ஸ் நோட்ஸாக எடுத்து வச்சுக்கணும். சரியா? ஸோ அப்போ கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டில் புவிசார் குறியீடு சட்டம் மூலம் இப்போ பதிவு செய்யப்பட்ட முதல் பொருள் கேட்டால் சேலம் சுங்குடி சேலை. இதோட நிப்பாட்டக்கூடாது. இது என்ன சட்டத்தின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டது, என்ன சட்டத்தின் அடிப்படையில் இயங்குது, இந்தியாவில் முதல் பொருள் எது, ரெண்டாவது பொருள் எது, தமிழ்நாட்டில் முதல் மூணு பொருள் எது, அந்த தேதியில எத்தனை பொருட்கள் தமிழ்நாடு பெற்றிருந்தது, எந்த ஸ்டேட் முன்னணியில் இருக்கு, இது எல்லா டேட்டாவும் கம்ப்ளீட்டாக இருக்கும். இன்னொரு கொஸ்டின் பார்ப்போமா? இந்த கொஸ்டின் பாருங்க, Find the odd man out. Meghadutam, Raghuvamsam, Mudra Rakshasam, Ritu Samharam. சரியா? ஓகே, இதுல ஏன் இதை ஆட் ஒன் அவுட்னு கேட்குறாங்கன்னா மேகதூதம், ரகுவம்சம், ரிது சம்ஹாரம் இது மூணுமே காளிதாசரால் எழுதப்பட்டது. முத்ரா ராட்சசம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து விசாகதத்தா எழுதுனது. கரெக்டா? விசாகதத்தரோட முத்ரா ராட்சசம். அப்போ நம்ம அடுத்த ஸ்லைடில் என்ன எழுதிக்கோம், விசாகதத்தர் எழுதின புத்தகங்கள் என்னென்ன ரெண்டே எழுதி கொடுத்தாச்சு. எழுதிட்டு காளிதாசரோட பிற புத்தகங்கள் என்னென்ன, இது ஆட்மன் அவுட்னோடனே இது யார் எழுதுனதுன்னு மேலே காளிதாசர் எழுதியிருப்பேன். காளிதாசரோட பிற புத்தகங்கள் என்னென்ன, இப்போ இங்கே மேகதூதம் இருக்கு, ரகுவம்சம் இருக்கு, ரிது சம்ஹாரம் இருக்கா. அடுத்து நானே என்ன எழுதியிருப்பேன், மாளவின் காக்னி மித்ரம், விக்ரமோர்வசியம், அபிஜன்ன சகுந்தலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராமா மூணு எழுதியிருக்காரு, இதெல்லாம் போயும். ஸோ இது எல்லாத்தையுமே தெளிவாக எழுதி வச்சிருப்பேன். இது யாரோட பீரியட்ல இருந்தார், அந்த கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன், இது யாரோட பீரியட்ல இருந்தார். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு இப்படிதான் நம்ம பலதரப்பட்ட பதில் எழுதணும். அடுத்த கேள்வி பாருங்க, தொழில் வளர்ச்சி மற்றும் நிதியுதவி என்ற திரு திரு துறையின் கீழ் வராத நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஐடிசி அப்படிங்கிறது. சரியா? அப்போ பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கீழே வருது. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், இது என்னென்னு எழுதணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஐஐசி, டிஐஐசியோட வருடம் எழுதியிருக்கேன்னா இதோட அப்ரிவேஷன் என்ன? Tamil Nadu Industrial Investment Corporation Limited. SIPCOT ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு. State Industries Promotion of Corporation Limited. அடுத்து TIDCO, Tamil Nadu Industrial Development Corporation Limited ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அப்போ பாக்கி ஆப்ஷனோட அப்ரிவேஷனும் எழுதி அது எந்த ஆண்டுன்னு எழுதியிருக்கேன்னா இப்படிதான் நீங்க ஒரு ஷார்ட் நோட்ஸ் அப்படிங்கிறது எடுக்கணும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்து. அடுத்தது பாருங்க, ஆப்ரேஷன் ஃபிளட்னு கொடுத்துருக்காங்களா, இதை இங்க ஆரம்பிச்சு நேஷனல் மில்க் டே வரைக்கும் போயாச்சு. ஒரே கொஸ்டின் எத்தனை கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்படி எழுதும்போது கட்டாயம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அப்படியே கேட்டாலும் சரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படியே வரும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதுக்கு லிங்கான விஷயம் தானே வரும். அப்போ நம்ம ரெண்டே ரெண்டுலையுமே மார்க் எடுத்துக்கலாம்ல. அப்படியே வர்றதுக்கும் பதில் எழுதலாம், லிங்க் ஆகி கேட்கறதுக்கும் நம்ம ஏற்கனவே லிங்க்டு என்னென்னலாம் வருங்கிறத எழுதியாச்சு. இந்த N T D B National Dairy Development Board இப்போ சமீபத்தில் ஒரு TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்கான், சரியா? அப்புறம் ஒயிட் ரெவல்யூஷன் எல்லாமே இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் அன்னை தெரசா நினைவு அனாதை பெண்கள் திருமண நிதி திட்டம், இதில் வந்து எத்தனை ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு, இதில் வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும்னு குறிப்பிட்டிருப்பேன். அதே மாதிரி இதில் எவ்வளோ காசு, எத்தனை கேட்டகரி, பாக்கி இதில் வந்து அப்ளை பண்ணுற நாள் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக எழுதியிருக்கேன் பாருங்க. ஓகே, இப்போ ரெண்டாவது பார்க்க போகிறது என்ன, யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சி எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸி. யூபிஎஸ்சி வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா எக்ஸாமினேஷனில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் இருக்கும், அதில் நீங்கள் அப்படியே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் இதில் ஒரு சின்ன இஷ்யூ என்ன அப்படின்னா, ஆன்சர் கீஸ் வந்து அஃபிஷியலாக இதில் கொடுத்துருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து அதை டைப் பண்ணி இதோட answerkey அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா கூகுளில் வேறு சில பேஜஸில் அதுக்கான answerkey கொடுக்குறாங்க. இதில் வந்து எல்லாத்துக்குமே answerkey யூபிஎஸ்சி வெப்சைட்லேயே இருக்காது. அதனால் நம்ம அதை கொஞ்சம் தெளிவாக தேடிக்கணும்னு சொல்ல வரேன். யூபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் வந்து ரொம்ப மஸ்ட்டுங்க. அதுவும் நீங்கள் அந்த வருஷம் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா மினிமம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டென் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பராவது பார்க்கணும். அதுக்கு முந்தி இருக்குது. ஏன் டென் இயர்ஸ் பார்க்க சொல்ல, இது ரொம்ப அதிகமாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த யூபிஎஸ்சியிலேருந்து நமக்கு TNPSC க்கு காமனாக இருக்கிற டாபிக் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் நம்ம இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் நமக்கு வர்ற கொஸ்டின் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒன்று ஒன்று HISTORY கொஸ்டின் வரும், இல்லை INM கொஸ்டின் வரும், இல்லை ஸ்கீம்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் வரும். பெரும்பாலும் இவ்வளோதான் ஸ்கீம்ஸு. இல்லைனா ஸ்கீம்ஸையும் நம்ம சோஷியல் இஷ்யூஸ்லேயே கவர் பண்ணிடலாம், சரியா? இதை தாண்டி பார்த்தீங்கன்னா APTITUDE தனியாக எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்கிறதுனால நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். பத்து வருஷம் அப்படிங்கிற நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடந்த கொஸ்டினுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு யூபிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்லேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்கல்ல. ஸோ அப்போ நான் பத்து வருஷம் சொன்ன கணக்கு கரெக்டாக தானே இருக்குது, அதனால பத்து வருஷத்துக்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு TNPSC கொஸ்டினை ரெண்டாயிரத்தி பதினாறு யூபிஎஸ்சி கொஸ்டின்லேருந்து எடுக்கிறாங்கல்ல, அப்போ பத்து வருஷம் சொன்னால் கரெக்டாக தானே இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
அடுத்து யூஜிசி நெட்டு. இந்த யூஜிசி நெட்டில் வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, புது கொஸ்டின் பேப்பர் இன்னும் அப்டேட் ஆகலை. அதுக்கு ஏதாவது மார்க்கெட்டில் ஏதாவது புக்கு கிடைச்சா வாங்கி பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு தான் இருக்கும். சரியா? இன்னொன்று சொல்கிறேன், இதை குரூப் டூ ஏ மெயின்ஸ் போன வட்டம் நடந்துச்சுல, அதில் ஒரு சில கொஸ்டின் யூஜிசி நெட்டு கொஸ்டின்லேருந்து வந்திருந்தது. இப்போ யூஜிசி நெட் எக்ஸாம் நடக்க போகுது. அதனால் அதோட கொஸ்டின் பேப்பர் அடுத்து வரக்கூடிய TNPSC தேர்வுகளை ரிஃப்ளெக்ட் ஆகலாம். இதுக்கு யூஜிசி நெட்டு கொஸ்டின் பேப்பர்னே அடிங்க கூகுளில், அதுவே வந்துடும். பட் இதில் என்னன்னா இப்போ ரீசெண்டாக இருக்கிற கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்காது, அது ஒரு சின்ன பிரச்சனை இதில். அடுத்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எஸ்எஸ்சி. இந்த எஸ்எஸ்சிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் கொஸ்டின் பேப்பர் இல்லை, செகண்டரி வெப்சைட்டில் இருக்குது. எஸ்எஸ்சி எக்ஸாம் போர்ட்டல் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க, நீங்கள் அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி. ஆர்ஆர்பிக்குமே இது அஃபிஷியல் கிடையாது. ஆர்ஆர்பி எக்ஸாம் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இவங்க வந்து எல்லா எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பரும் வச்சிருக்காங்க, இதுலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எஸ்எஸ்சிக்கும் ஆர்ஆர்பிக்கும் யூஜிசியோட ஒரு சில கொஸ்டின் பேப்பரும் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்காது, நம்ம அதுலேருந்து வேற ஒரு இடத்துல தான் டவுன்லோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன சார் பார்க்கணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ APTITUDE நல்லா பாருங்கள். ஏன்னா APTITUDE வந்து நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, சார் இப்போ குரூப் டூவில் கொஞ்சம் டஃப்பாக வந்தது சார். ஏன் டஃப்பாக வந்தது அப்படின்னா, இந்த மாதிரி யூபிஎஸ்சி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெஃபரன்ஸ் எடுத்து எடுக்கிறாங்க. APTITUDE பார்க்கணும் மெயினாக. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம்ஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே இருக்க கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது CURRENT AFFAIRS ஓரளவு கவர் ஆகும். மத்திய அரசு CURRENT AFFAIRS, பிற நாடுகளோட CURRENT AFFAIRS. ஓகேங்களா? நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா HISTORY, INM, சயின்ஸு, அதுக்கப்புறமேட்டு ஸ்கீம்ஸு. ஓகேங்களா? சோஷியல் இஷ்யூஸ் கூட வச்சுக்கோங்க. ஏன் நான் வந்து யூபிஎஸ்சியில் சயின்ஸ் சொல்லலைன்னா, அது பெரும்பாலும் சயின்ஸ் அண்ட் டெக் ஓரியன்டாக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதையும் இதையும் போட்டு குழப்பிக்க கூடாதுன்னா யூபிஎஸ்சி நடத்தும் போது அதை சொல்லலை. சரியா? ஸோ நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் TNPSC யை தாண்டி பார்த்தீங்கன்னா TNPSC சிலபஸ்க்கும் அதுக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது, என்ன காமன் சிலபஸ், அதை பார்த்துட்டு பார்க்க ஆரம்பிங்க, பெஸ்ட்டாக இருக்கும். சரியா? இது வந்து நான் பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லுவேன். ஒரு previous year question paper refer பண்ணிட்டு போகிற ஒரு நபர் வந்து இப்போ ஒரு போருக்கு போகிறாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு அஞ்சு தந்திரம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இவருக்கு வந்து ஒரு பத்து தந்திரம் தெரிஞ்ச மாதிரி. அப்போ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணும்? கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் எலிமினேட் பண்ணும். ஒரு கொஸ்டின் அப்படியே பார்த்த கொஸ்டின் அப்படியே நமக்கு இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்போது நம்ம ஓரளவு கான்ஃபிடென்ஸாக போடும்போது அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மிச்சப்படுத்தி கொடுக்கும். சரியா? இதையெல்லாம் தாண்டி நமக்கு தெரிந்த கேள்விகள் அங்கே வரும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரால் மட்டும்தான் பண்ண முடியும். நிறைய பேர் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட் சீரீஸில் போட்டு சேர்ப்பாங்க. அப்படி எங்கேயா டெஸ்ட் சீரியஸ் போட்டாங்கன்னா பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருந்தால் அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அதையும் நம்ம யாரையும் த குத்தம் குறை சொல்ல விரும்பல. அப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பண்ணி கொடுக்குறாங்களா, தாராளமாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அது சின்ன இன்ஸ்டியூட்டோ பெரிய இன்ஸ்டியூட்டோ அவங்ககிட்ட போய் ஒரு டெஸ்ட் சீரிஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி பார்த்தாலும் டிஸ்கஷன் பண்ண தான் போகிறாங்க. அதனால அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் சொல்ல வரேன். சரியா? ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கட்டாயம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம KalaQ Academy G S batch one eight double nine, Tamil batch one triple three.
இது வந்து நம்மளோட ஆப்பு, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் இது நம்மளுடைய அஃபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த மூணு நாளும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், TNPSCக்கான கம்ப்ளீட் புக் லிஸ்ட், அதுக்கப்புறம் APTITUDE CURRENT AFFAIRSக்கு என்னென்ன பண்ணணும் ஒரு வெப்சைட்டு, டீட்டெயிலு, APTITUDE book எல்லாம், தென் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி பார்க்கணும், இந்த மூணையுமே பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு தேர்வுக்கு அடிப்படையான விஷயங்கள் இது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிலபஸில் இருக்கிறது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இது எங்கெங்கே படிக்கணும், இந்த ஒரு செஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ரெடி பண்ணிவிட்டு அதை அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் நீ நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். நன்றி.